இன்றைக்கான வார்த்தை, வெள்ளம் போல் சத்ரு வரும்பொழுது கர்த்தருடைய ஆவியானவர் அவனுக்கு விரோதமாய் கொடியேற்றுவார். ஏசாயா 59:19. இந்த வார்த்தையில் வெள்ளம் போல ஒரு பிரச்சனை வருது, எப்படி இருந்து வருதுன்னே தெரியல. குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு விரோதமாய் ஒரு சண்டை பிரச்சனை, தொழிலில் பண கஷ்டங்கள், இல்லை பொருளாதார பிரச்சனைகள், இல்லை நம்மளுடைய சரீரத்தில் காணப்படுகிற பலவீனங்கள், வியாதிகள், நம்ம ஆஃபீஸில் வேலை செய்கிற இடங்களிலே சமாதான குறைவுகள், பிரச்சனைகள், இதெல்லாம் காணப்படும் போது இந்த பிரச்சனைகளாம் காணப்படுது, காண ஒரு வழி இல்லையே, இப்படிக்கு ஒரு ஆண்டவரை இந்த ப்ராப்ளத்துக்கு ஒரு சொல்யூஷன் இல்லையே அப்படின்னு நம்ம ஆண்டவரை சாரும்போது அவர் நமக்கு எல்லா ப்ராப்ளத்துக்கும் ஒரு சொல்யூஷனாக இருப்பார். எல்லாம் போல் நம்மளுக்கு ஒரு பிரச்சனை வந்தாலும் அவங்களுக்கு விரோதமாய் ஆண்டவர் கொடியேற்றுவார். அவனுக்கு விரோதமாக ஆண்டவர் நமக்காக வழக்காடுகிறவராக இருக்கிறார். எல்லா தடைகளையும் உடைப்பார். நமக்காக ஆண்டவர் இருக்கும்போது நமக்கு எதை குறிச்சும் கவலைகளோ பயமோ தேவையே இல்லை. ஜெபிங்க, ஆண்டவர் காரியங்களை வாய்க்க பண்ணுவார்.